சும்மா நடிக்கிற மாதிரி Act பண்ணாலே போதும், பிரபஞ்சம் அசால்ட்டாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொஞ்சம் புதுசாக இருக்குல்ல? புதுசெல்லாம் இல்லை, ரொம்ப பழைய மெத்தட் தான். ஹே காய்ஸ், நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஒரு சூப்பரான மெத்தட், roleplay method தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, அது என்ன roleplay method? நம்ம சின்ன வயசுல என்னென்னலாம் விளையாடி இருக்கோம் அதெல்லாம் கொஞ்சம் உங்க மைண்ட்ல திருப்பி ரீகால் பண்ணி பாருங்க. நம்ம டாக்டர் மாதிரி விளையாடி இருப்போம். பின்னாடி நம்ம முன்னாடி நின்றுட்டு பின்னாடி நம்மளோட சட்டையெல்லாம் பிடிச்சி ஒரு நாலஞ்சு பேர் நின்றுட்டு நம்ம தான் டிரைவர் மாதிரி Act பண்ணி விளையாடி இருப்போம். குட்டி குட்டி பானை பாத்திரம்லாம் வச்சு சமையல் பண்ற மாதிரி, அப்புறம் டீச்சரா ஸ்டூடெண்ட்ஸை முன்னாடி உட்கார வச்சு டீச்சரை Act பண்ணி இந்த மாதிரி எக்கச்சக்கமான விளையாட்டு நம்ம விளையாடி இருப்போம். அது எல்லாமே அந்த வயசுல நம்ம என்ன பண்ணியிருப்போம், உணர்வு பூர்வமா அந்த அந்த ரோலாவே நம்ம மாறி நம்ம Act பண்ணி அப்போ நம்ம விளையாடி இருப்போம். அதே கான்செப்ட் தான். அதை தான் இப்போ நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனில் நமக்கு தேவையான ஒரு விஷயத்துக்காக அதை அப்படியே நடித்து நம்ம லைஃப்குள்ளே அட்ராக்ட் பண்ணி கொண்டு வர போகிறோம். அவ்வளோதான். சரி, இப்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஆசைகள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ப்ரெக்னன்சியாக ஆகணும் அப்படின்னா நீங்களாம் எப்படி பண்ணணுன்ட்டு நான் சொல்கிறேன். தலைகாணி எடுத்துக்கோங்க. தலைகாணி எடுத்துட்டு உங்கள் வயிற்றுக்குள்ளே வச்சு அதை பேபி இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஃபார்ம் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கையில் வளையல்லாம் போட்டு அந்த வயிற்றுல தொட்டு உங்கள் பேபிக்கிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் Act பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போது உங்கள் வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை இருந்தால் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, உங்கள் வயிறை தொட்டு எப்படி அந்த குழந்தைக்கிட்ட உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கிட்ட எப்படி பேசுவீங்க, அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணணும் அந்த விஷயத்த. இப்போ ஒரு ஜாப் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, டாக்டர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வெளியில் பண்ண முடியலை அப்படின்னாலும் நீங்கள் ரூம்குள்ளே கதவடைச்சிட்டு என்ன பண்ணணுமோ, உங்களுக்கு எப்படி Act பண்ணால் பிடிக்குமோ, எப்படி Act பண்ணால் ஃபீல் வருமோ அந்த மாதிரி நீங்கள் Act பண்ணுங்கள். டாக்டர் ஆகணும் அப்படின்னா ஒரு டாக்டர் மாதிரி ஒரு கோட் மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. இல்லையா ஏதாவது பழைய ஷர்ட் இருந்துச்சுன்னா அதுதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் அதோட ரியல் அப்படின்ட்டு நினச்சி நீங்கள் பண்ணணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நீங்கள் அவங்கள செக் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ப்ரெஸ்கிரிப்ஷன் பேப்பரில் எழுதி கொடுக்குறீங்க, அந்த மாதிரி நீங்கள் பண் பண்ணி Act பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து நல்ல ஜாப்க்கு போகணுன்னு நினைப்பீங்கள்ல, அவங்களாம் இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி பேசுவீங்க, உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, உங்கள் முன்னாடி இப்போ ஒரு ஹெச்ஆர் இருக்காங்க, அவங்க உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் இன்டர்வியூவில் எப்படி பேசுவீங்க அப்படின்ட்டு அவங்க அவங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க, நீங்கள் இன்டர்வியூக்கு போகிற மாதிரி சூப்பராக ட்ரெஸ்லாம் பண்ணி அழகாக இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் அழகாக பண்ணி நீங்கள் உட்காந்துருக்கீங்க. ரூம்குள்ளே கதை அடிச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், ரூம்குள்ளேயும் நீங்கள் பண்ணிக்கோங்க.
இல்லை வெளியே எல்லோரும் முன்னாடி பண்ணுறதுக்கு கூச்சமாக இருந்தால் சொல்கிறேன். ரூம்குள்ளே பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி ஒரு ஹெச்ஆர் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிவிட்டு அவங்க முன்னாடி நீங்கள் சேரில் உட்காடுறீங்க, உட்காந்துருக்குறீங்க. ஒரு சேர் போட்டுக்கோங்க, ரெண்டு சேர் போட்டுக்கோங்க. ஒரு சேரில் அவங்க உட்காந்துருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, இன்னொரு சேரில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்போது அவங்க என்னென்ன கொஷின் கேட்குறாங்கன்ட்டு இமேஜினேஷனில் நீங்கள் அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரியே நீங்கள் ஆக்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஒரு கார் வேணும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் காருக்குள்ளே நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி, காரை நீங்கள் ட்ரைவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னா ஒரு ஒரு பெரிய கம்பெனியில் நீங்கள் இருக்கிறீங்க, அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சேலரி ப்ரொவைட் பண்ணுற மாதிரி உங்கள் முன்னாடி ஒரு நூறு பேர் இருக்காங்க, நூறு பேருக்கும் நீங்கள் தான் உங்கள் கையால் சேலரி கொடுக்குற மாதிரி நூறு பேரை இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிற்கிறீங்க, அவங்க எல்லாருக்குமே உங்கள் கையால் மணியை எண்ணி, மணியோ ஆர் செக்கோ ஏதோ ஒரு எண்ணி அவங்க கையால் சந்தோஷமாக கொடுக்குறீங்க. உங்களோட அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க உங்களை விஷ் பண்ணுறாங்க. நீங்கள் இருக்க இருக்கிற டாப் லெவலில் போயிட்டே இருக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணி ஆக்ட் பண்ணி பாருங்கள். இது அப்படியே உங்ககிட்ட இருந்து செம்ம சூப்பராக ஃபீல் போகும். நம்ம நினச்சதை அப்படியே இருக்கிற மாதிரி நம்ம ஃபீலோடு அந்த விஷயத்த பண்ணும்போதே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், செம்ம ஹாப்பியாக இருக்கும். அந்த ஃபீல் அப்படியே universe க்கு போகும். அப்போது universe வந்து அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நீங்கள் என்ன நடிச்சிங்களோ அதே மாதிரி உங்கள் லைஃப்குள்ளே அதை அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவ்வளோதான். இது இதுக்கு நான் சொன்னதுக்கு நான் சொன்ன விஷயத்துக்கு மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்துக்கும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு உணர்வு பூர்வமாக பண்ணணும். சின்ன வயசில் நம்ம எப்படி அந்த ரோல்குள்ளேயே போய் பண்ணுவோம், அந்த மாதிரி உணர்வு பூர்வமாக நீங்கள் இதை பண்ணிட்டாலே செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை டேஸ்க்கு பண்ணணும்னு உங்களுக்கு டவுட் வரும்ல, இருபத்தோரு நாள் கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுங்கள். ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணிக்கலாம். இல்லை த்ரீ மந்த்ஸ் நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் இதை பண்ணுறதுனால உங்கள் உங்களோட விஷ் தான். நீங்கள் எவ்வளோ டேஸ்க்கு பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஆனால் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கம்பல்சரியாக நீங்கள் பண்ணணும். ஒரு நாள் விட்டு விட்டு பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. கண்டினியூஸாக தொடர்ச்சியாக இருபத்தோரு நாள் நீங்கள் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடியும் வந்து பார்க்குறேன். Until then, bye from Priya.